நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம Saivasiddhantam அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ச்சியா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு சைவ சமயத்தோட இறைவனை அடையக்கூடிய ரெண்டு வழிகள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். சைவ சமயத்தோட ரெண்டு கண்களா எதை கருதலாம்னா சாத்திர நூல்கள், தோத்திர நூல்கள் ரெண்டையும் கருதலாம். சாத்திர நூல்கள் அப்படின்னா 14 சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் இருக்கு, அதுதான். தோத்திர நூல்கள்னா 12 திருமுறைகள் இருக்கு, அதுதான். இந்த சாத்திர நூல் வழியா இறைவனை அடைவது அறிவு நெறி. தோத்திர நூல்கள் வழியா இறைவனை அடைவது அன்பு நெறி. அது என்ன அன்பு நெறி அறிவு நெறினா, அதாவது சிலர் எப்போதுமே அவங்களோட அறிவை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு இது சொன்னாலும் அது எப்படி ஏன் அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நிறைய கேள்விகள் வரும். எந்த விஷயத்தினாலும் ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி செய்வாங்க. அப்போ அவங்கள அறிவு மார்க்கமா இறைவனை அடையக்கூடியவர்கள்னு சொல்லலாம். இன்னொரு வகையினர் இருக்கும் நம்ம மனுஷங்கள்ல. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த விஷயத்த பெரியவங்க சொன்னாலும் சரி சரி சரி, ஏன்னா அது பெரியவங்க சொல்லிட்டாங்க அது சரியாதான் இருக்கும் அப்படின்னு முழுமையா நம்பி சரி சரின்னு அதே ஏத்துப்பாங்க. அந்த நெறியில போறவங்க அன்பு நெறி, அது அன்பு மார்க்கம். அதுதான் நம்ம பக்தி மார்க்கம்னு சொல்றோம். சரியா? இப்படிப்பட்ட பக்தர்களை ரெண்டு வகையா சொல்லலாம். என்னன்னா குரங்கு பக்தி, பூனை பக்தி உடையவரா பிரிக்கலாம். அது என்ன குரங்கு பக்தி பூனை பக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரங்கை நம்ம பார்த்திருக்கோம். அது தன்னோட குட்டியை என்ன பண்ணும்னு பாத்தீங்கன்னா, அது அதோட குட்டியை பிடிச்சிருக்கவே செய்யாது. அந்த குட்டி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா அவங்க அம்மாவை கெட்டியா புடிச்சுக்கிடும். அப்படித்தானே பார்த்திருக்கோம்ல நம்ம. கிளைக்கு கிளை அந்த தாய் குரங்கு தாவிக்கிட்டே இருக்கும். அந்த குழந்தை குரங்கு என்ன பண்ணணும், அது கெட்டியா புடிச்சுக்கிடும். இதுதான் என்னன்னு பாத்தீங்கன்னா அறிவு நெறி. ஏன்னா நம்ம நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருக்கோம்ல, அது அறிவு நெறியில வருது. அந்த பக்தி குரங்கு பக்தி. அடுத்தது பூனை பக்தி அப்படின்னு இன்னொரு வகையினர் இருக்காங்க. அது என்ன அப்படின்னா, பூனை தன்னோட குட்டியை எப்படி இடமாற்றுன்னு பாத்திருக்கீங்க இல்லையா? பூனை தன்னோட குட்டிய பிறந்த உடனேயும் தன்னோட வாயில கவ்வி அப்படி அழகா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்குமா.
பார்த்திருக்கோம் நம்ம. அது என்ன அப்படின்னா, அந்த பூனைக்குட்டி வந்து அதுக்கு எந்த விதமான வேலையும் அதுல கிடையாது. அந்த பூனைக்குட்டி அது பாட்டு கம்முன்னு இருக்கும். அவங்க அம்மா பூனை இருக்கு பாத்தீங்களா, அது பத்திரமா அதை எடுத்துக்கொண்டு வைக்கும். இதுல தாய் பூனைக்கு தான் எல்லா வேலையும் இருக்கு. அந்த குட்டி பூனைக்குட்டிக்கு ஏதாவது வேலை இருக்கா? எதுவுமே இல்லை. இப்படிதான் அன்பு நெறி, அதாவது தோத்திர நூல்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து திருமூலர் சொல்லியிருக்காரு, அப்பர் சொல்லியிருக்காரு, மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காருன்னா அவங்க எல்லாருமே வந்து தான் அனுபவத்துல உணர்ந்ததை தான் பாட்டா எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. நம்ம இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் சரி சரி சரின்னு சொல்லி போறவங்க அன்பு மார்க்கமா இறைவனை அடையக்கூடியவங்க. சரி, இப்படி ரெண்டு வழி சைவ சமயத்துல இருக்கலாங்க. அப்போ வந்து சைவ சமயம் வந்து ரெண்டா பிளவுபட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. இந்த ரெண்டு வழியும் சென்று அடையக்கூடிய இடம் யாரு இருக்கா? அங்க நம்மோட சிவனார் இருக்காருங்க. அங்கதான் ரெண்டு வழியுமே சேர்ந்து அடையக்கூடிய வழி. நம்ம வந்து அறிவு நெறியில இருந்தோம் இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன, அது என்ன, அது என்ன, கடவுள் எப்படி அப்படி இருப்பாரு, கடவுள் எப்படி இப்படி இருப்பாரு, நாயன்மார்கள் எப்படி இப்படி முக்தி அடைய முடியும், இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். சாத்திர நூல்கள் 14 இருக்கு, அதெல்லாம் நம்ம படிச்சுட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது அந்த மாதிரி கேள்வி நம்மகிட்ட இருந்து வரவே வராது. நம்ம ஆட்டோமேட்டிக்கா அன்பு நெறிக்கு போயிடுவோம். அந்த அன்பு நெறியில போய் அதன் வழியாவே இறைவனை அடைய ஆரம்பிச்சிருவோம். சரியா? அன்பு நெறி சிறந்ததா அறிவு நெறி சிறந்ததா அப்படின்னு பார்த்தா ரெண்டுமே சிறந்ததுதான். ஆனா அன்பு நெறியில வந்து நம்ம இறைவனை முழுமையா நம்பி அவனை சரணாகதி அடைஞ்சிருந்தோம். அது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதனால அந்த அன்பு வழி சிறந்தது. ஆனா இப்ப உள்ள குழந்தைங்களை பார்த்திருக்கீங்களா? எல்லா விஷயத்துக்குமே சரி, இது என்ன, அது என்ன, இது எப்படி வரும், அது எப்படி வரும்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க. அது வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து மாணிக்க வாசகர் சொல்லியிருக்காரு, திருமூலர் சொல்லியிருக்காருன்னா அப்படியா, எப்படி இப்படி வரும், எப்படி அப்படி வரும் அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும்னா நம்ம எல்லாரும் கட்டாயமா Saivasiddhantam கத்துக்கணும், நம்மளோட குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுக்கணும் என்று கூறி இன்றைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தொடர்ச்சியா சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.